Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 4-5 நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 1ங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/4/2025, 14/4/2025 தமிழ் புத்தாண்டு காலை 3:21க்கு பிறக்கிறது. இந்த காலை 3:21ங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். 12 ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, அதாவது 12 ராசியில் உள்ள பெண்களுக்கு ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும். பெண்கள் அனைவருமே இவ்வளவு நாளாக ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம், அதாவது அடிமை என்ற செயல்பாடில் பெண்களை நடத்தக்கூடிய ஆண்களுக்கு திரும்பி அடிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தமிழ் புத்தாண்டு உறுதியாக கொடுக்க போது பெண்கள் தங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை வெளிப்படையாக செயல்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடக்குமுறையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஏற்படும். எந்தெந்த, அதாவது மத ரீதியாகவோ சமுதாய ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ யாரையாவது அடக்கி வைக்க வேண்டும் என்று சில பேர் அடக்கி வைத்திருந்தால் அந்த அடக்குமுறை உடைக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி அடக்கிய ஆண்டவர்களை திரும்பி அடிக்கும் செயல்பாடாக இந்த வருடம் உறுதியாக இருக்கும். அப்போ அடக்குமுறையில் யாரையாவது நம்ம அடக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு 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 மனித இனத்தை பெண்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர்களை தனக்கு கீழே அடக்கி வச்சு தான் ஆளணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும் என்பது முதலில் குறிப்பிடுவது. சரியா? சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ரீதியாக பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு கையில் காசு இல்லை, சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி 12 ராசி நேயர்களில் பல பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. பொருளாதார நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதே போல் நம்ம இந்தியாவில் விவசாயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயிகள் ரொம்ப அற்புதமாக வாழ்வாங்க. விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக, அதாவது நோய்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் வரும். என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. சுவாசங்கள் கொஞ்சம் அதாவது மூச்சு விடுறதுல சில பேருக்கு பிரச்சனை இருக்குன்னா ஸோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூச்சு விடுற பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையில் இருக்கவங்க ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதற்கான ஒரு எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ சுவாசங்கள் மூலமாக சில கிருமி நாசிகள் ஏற்பட்டு அதனால் சில நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டிங்க, ஒரு பாதுகாப்பு விஷயங்கள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என்பதை பார்க்குறோம். ஸோ கிரக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும்பொழுது கிரகங்களுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். ஸோ லக்னம் வந்து என்ன சொல்லிட்டோம், நம்ம கும்ப லக்கணம்னு நம்ம சொல்லிட்டோம். ராசி வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். மேச ராசியில் சூரிய பகவான் உச்சம் நிலையில் அடைந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து கேது பகவான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மாறி மீனத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கும்பத்துலேருந்து மாறி என்ன பண்ணுவார், அவர் மீனத்தில் வந்துடுவார். மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருப்பார், ராகு பகவான் இருப்பார், சனி பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார். கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மீன ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 2 கிரகங்கள் உச்சம் பெறுது இந்த வருடம். 2 கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாச பிறப்பப்ப சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்துட்டு அவர் மட்டும்தான் உச்சம். ஆனால் இந்த வருடம் சுக்கிர பகவானும் உச்சம் அடைகிறார். ஸோ இதில் இன்னொரு டாபிக் எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார், குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கார். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் ஆசிரியராக பணிபுரிகிறார்களோ, பெண் ஆசிரியர்களாக பணிபுரிகிறார்களோ, அல்லது ஆசிரியர்களாக பேராசிரியராக பணிபுரிகிறார்களோ, அவர்கள் அனைவருக்குமே உயர்ந்த பதவி கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், ஒரு சிறந்த ஆசிரியர் என்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
சிம்ம ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற தமிழ் புத்தாண்டானது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சிம்ம ராசி நேயர்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறது. சிம்ம ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம், ஸ்ரீ விஸ்வாசு வருடங்களுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன மகிழ்ச்சிகளை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியின் அதிபதி, சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ஜம்முன்னு உச்சம் பெறும் இடம்தான் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு.
சூரிய பகவான் தான் நவகிரகங்களின் நாயகன். நவகிரகங்களின் நாயகன், தலைமை பொறுப்பு கூடிய கிரகமாக சூரிய பகவானை தான் எப்பவுமே வச்சுருக்கோம். சூரிய குடும்பம் தான் வச்சுருக்கோம். அப்போ சூரிய பகவான் தலைமை பொறுப்பு எப்படி ஏற்று செயல்படுகிறாரோ அதேபோல் நம்மளுடைய சிம்மராசினியர்களும் பல இடங்களில் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இனிமே ஏற்படும். இனிமே கட்டாயமாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிம்மராசினியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. இவனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போயுமே வந்து ஒரு சட்டை ட்ரெஸ் போடுறீங்கன்னா அந்த ட்ரெஸ் அப்படியே தூய்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படியே பர்ஃபெக்டாக அயன் பண்ணி தான் போடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போயுமே இருக்கும். ஸோ ஒரு சின்ன கிறுக்கல் கூட இருக்கக்கூடாது, சின்ன அழுக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு நினச்ச உங்களையே உங்களுடைய மனசையே மாற்றி எந்த ட்ரெஸ்ஸுனாலும் போட்டுக்கிறேன், அது ஒரு அழுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ட்ரெஸ்ஸு டல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் போட்டுக்கிறேன், எதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன், என்னால் முடியலை, எதை குழு இருக்கிறத கூட நான் சாப்பிட்றேன், இருக்கிறத கூட போட்டுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களை கொடுத்துச்சு. அடி சிம்மாசனத்தில் உட்காந்து அடி கம்பீரமாக உட்காந்த நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்கார்றது கூட யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி உட்காரக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுத்துச்சு. ஸோ இந்த நிலையில் இனிமே மாற்றம் உண்டு. ஒரு தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் தன்னுடைய மனதில் என்ன நினச்சிங்களோ அதை செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக நின்று கொடுக்கின்றன. கொடுத்த வாக்கு கொடுத்த பொருளும் திரும்பி வாங்குற பழக்கமே கிடையாது அப்படிங்கிற வார்த்தைக்கு உரிய நபர் தான் நீங்கள். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை செய்வீங்க, கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப கேட்கணும்னு எண்ணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்ட உங்களையே கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக வச்சு புழிஞ்சு துவைச்சி எடுத்து தான் கீழே போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்த காலகட்டம் 1.5 வருஷம் கட்டாயமாக சொல்ல முடியும். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. சிம்மராசியில் யாரெல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போய் லாங்கில் தங்கியிருக்கீங்களோ, குடும்பம்னா என்ன, ஃபோன் மட்டும் பேசினா மட்டும் போதும், நேரடியாக போனால் பிரச்சனையாகவே இருக்குப்பா. எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனையாகவே இருக்குது, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் பிரச்சனையாக இருக்குது, நான் வெளியே இருக்கிறதுனே நிம்மதியாக இருந்துட்டேன், வீட்டுக்குள்ளே போயிட்டால் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ளே அடப்பட்ட ஒரு கிளி மாதிரி மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை கடந்த காலங்களை நீங்கள் உபயோகப்படுத்தியிருக்கலாம். கடந்த காலங்களில் உங்களுடைய மனசில் அதிகமாக தாக்கம் இருந்திருக்கலாம். ஸோ அதிலேருந்து விடுபட போகிறீங்க. உறுதியாக உங்களுக்கு அந்த நிலையிலிருந்து மாறி நீங்கள் நினைத்த விஷயத்தை நினைத்த மாதிரி அமைத்து குடும்பம் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் சேருவதற்கான அமைப்பு, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அனைவரும் மதிப்புமிக்க நபராக இனிமே நடத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கனால நீங்கள் பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீங்க. பொருளாதாரமே இல்லை, சிம்மராசிக்காரங்களில் பொருளாதாரமே இல்லை, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தாக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தேன், அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. அதே போல் உயர் படிப்புக்காக யாரெல்லாம் வெளிநாடு போக வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, வெளி மாநிலங்களில் போய் தங்கன்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாட்டில் போய் தங்கன்னு ஆசைப்படுறீங்களோ, அவங்க அனைவருக்குமே வெளிநாடு யோகங்கள் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கிரக நிலைகள் ஏற்படுகின்றன. ஐயா, சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரே, 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட இந்த மாதம் துவக்கத்திலேயே எனக்கு வந்து ஒரு 4 கிரக அமைப்புகள் இருக்கேன். ஸோ அப்போ நாங்கள் எப்படி நிம்மதியாக இருப்போம்னு சொல்கிறீங்க? எங்களுக்கு பல வீடியோலாம் பார்க்கோம், போராட்டங்காங்க, சிம்ம ராசினாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன நிலையில் இருக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னையை பொறுத்தளவு சனி பகவானை மட்டும் வைத்து பலன் எடுப்பது அல்ல. சனி பகவானுடைய ஆதிக்கம் உறுதியாக நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். எப்படின்னா, சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்காருங்கிறத பார்க்கக்கூடாது, அவருடைய பார்வை உங்களை விட்டு விலகுதான் தான் பார்க்கணும். ஸோ இப்போ 2.5 வருஷமாக சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தது, உங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. நீங்கள் ஒரு சரியாகவே செஞ்சிருந்தாலும் அதை தவறாக செஞ்சுருப்போங்கிற எண்ணத்தில் நீங்களே ஃபீல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சிகள், தாழ்வு மனப்பான்மைகள் எல்லாம் கடந்த காலங்களில் இருந்தது உண்மை என்றால், எதிர்காலத்தில் அதெல்லாம் உடைச்செறிந்து நீங்கள் நினைத்த விஷயத்தை நினைத்த மாதிரி முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஐயா, 2ஆம் இடத்துல கேது இப்போ லக்கணத்துக்கு வர போகிறாரே, ராசி சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு வர போகிறாரே, ஸோ எங்களுக்கு என்ன பாதிப்பு? ஸோ அதில் எதுவும் பாதிப்புகள் வருமா, நாங்கள் கவனமாக இருக்கணுமா அப்படின்னா, உறுதியாக லக்கணத்துக்கு கேது அல்லது ராசிக்குள்ளே கேது உள்ளே வந்த பிறகு நீங்கள் என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். உங்களுடைய எதிர்பாலித்தவர்களிடம் கவனம் செலுத்தணும். ஒரு பெண்ணாக இருந்தால் இரவு நேரங்களில் ட்ராவல் பண்ணும்போது தேவையில்லாத நபர்களை நம்பி போகக்கூடாது, தேவையில்லாத ஆண் நண்பர்களை நம்பி போகக்கூடாது. கவனமாக போகணும். அவங்க யார், அவங்க ஃபுல் ஹிஸ்ட்ரி உங்கள் வீட்டில் கொடுத்துருக்கணும். நம்ம தானே, நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, நமக்கு தான் தைரியம் இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு போய் செஞ்சீங்கன்னா மட்டும் மாட்டிக்கிருவீங்க. ஏன்னா சிம்மராசி பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. உங்களுடைய பேரையும் புகழையும் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் நீங்கள் சரியான நபரை கூட பயணிக்கும்போது, எதுக்காக இதை சொல்கிறோன்னா, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காது.
சுக்கிரனை தான் நம்ம வந்து பெண்களாக எடுத்துக்கிறோம். அப்போ சிம்ம ராசிக்கு சுக்கிரன் 8ல் உச்சம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் இந்த அமைப்பு ரீதியாக 2ஆம் இடத்ததிபதி என்று கருதப்படுகின்ற புதன் பகவான் நீசபங்க ராஜயோகத்துடன் சேர்ந்து 8ல் அமர்ந்திருக்கார். ஸோ அவர் 8ல் அமர்ந்திருக்கனால பெண்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தவர்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்துட்டால் சூப்பர், வாழ்க்கை எதிர்காலம் சூப்பர் என்பது உண்மையாக சொல்ல முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் யாரெல்லாம் இரண்டாவது தாரம் முடிக்க வேண்டும், ஃபஸ்ட்டு மேரேஜ் முடித்து பிரச்சனையாகவே இருக்குது, இல்லை பிரச்சனை முடிஞ்சிச்சு, செகண்ட் மேரேஜ் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே, அதாவது யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அது ஜாதகம் சாதகமாக இருந்தால் இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி எடுக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான கிரக அமைப்புகள் ஏற்படுத்துகின்றன. டைவர்ஸ் வரையும் போயிட்டோம், டைவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குங்க, டைவர்ஸ் கிடைச்சாதான் நாங்கள் ரெண்டாவது தரம் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சி இரண்டாம் தாரம் முடிப்பதற்கான கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறது என்பது உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ராசியிலையோ அல்லது லக்கணத்திலேயோ சிம்மராசினியர்களுக்கு அமரும் பொழுது இயற்கையாகவே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். நைட் நேரத்தில் தேவையில்லாத உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது. அன்னெசரி உணவுகள் சாப்பிட்டு நீங்கள் தூங்கும்போது அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகமாக பொங்கட்டும். இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடமாக இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கட்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.